மக்களே வணக்கம். Welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்னென்ன பொருள்லாம் வச்சு வேலை செய்கிறாங்கன்றத நம்ம கங்காணி சொல்கிறாரு, கேளுங்க.
இது மருந்து டேங்கி. இதில் வந்து நாங்கள் பூச்சி மருந்து, விட்டமின் எல்லாம் மண்ணுக்கு மேலாக சம்மந்தப்பட்ட மருந்து எல்லாம் பூச்சிகளுக்கு என்னென்ன சம்மந்தப்படுதோ அதெல்லாம் நாங்கள் இதில் தான் நாங்கள் பாய்ப்போம். இது இந்த டேங்கி வந்து 14 லிட்டர் தண்ணி. இது வந்து முதல்ல நான் ஆரம்பத்தில் சொன்னேன் போச்சுன்னு சொன்னேன் அந்த பூவாளி. அந்த பூவாளி முடிஞ்சதுக்கு பிறகு 7 நாளைக்கு பிறகு நாங்கள் இதில் தான் தண்ணி பாய்ப்போம். இதுக்கு இந்த பட்லைன் நாங்கள் போட்டிருக்கோம். பட்லைனுக்கு அடுத்து பட்லைன் கிட்ட கிட்ட இருக்குது. இது இந்த ஓஸ் வந்து 100 அடி. சுரண்டி இது என்னென்னு கேட்டால் மண்வெட்டிகளில் போட்டு எங்களுக்கு அது வேலை செய்யாதனால செடிகள் கிட்ட இருக்கனால இது எங்களுக்கு தேவை. சின்ன சின்ன இடங்களுக்கு இந்த மாதிரி இடத்துக்கு இதை சாமான்ல வேலை செய்வோம் நாங்கள். இதுக்கு பேர் சுரண்டி. இது பூவாளி. இந்த பூவாளில் நாங்கள் 7 நாளைக்கு இந்த செடிகளில் தான் ரொம்ப பாதுகாப்பாக நாங்கள் தண்ணி ஊற்றுவோம். ஏன்னு கேட்டால் இது ஒரு ஓசுகளில் போட்டு தண்ணி பிடிச்சா செடிகள் உடஞ்சிரும். கத்தி. இது எஸ்டேட்டை பொறுத்தளவில் எங்களோட எந்த நேரம் பார்த்தாலும் இது எங்களோட தொழிலுக்கு இது சம்மந்தம். இது மரங்கள் வெட்ட, செடிகள் வெட்ட, காடுகள் அழிக்கிறதுக்கு இது முக்கியமான சாமான் எங்களுக்கு. இது எந்த நேரமும் எங்களோடய இருக்கும். இது கல், இது தாச்சி. இது கல், மண், புல்லு, செடிகளை நாங்கள் எடுத்துட்டு நாங்கள் இதை ஒதுக்குறது. இது வந்து முக்கியமான உரம் போடுறதுக்கு எங்களுக்கு தேவைப்படும். இது மண்வெட்டி புல்லு வெட்ட, குழி போட, பல வேலைகளுக்கு இது எங்களுக்கு உதவும். இது ஒரு சுரண்டி. இது வந்து எங்களுக்கு வந்து குழிகள் போடணும், உரங்கள் கலக்க, மண் அணைக்க, செடிகளை ரொம்ப பாதுகாத்து வேலை செய்கிறது தான் இந்த சுரண்டி.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்பவும் ஸ்டார் ஃப்ரூட் நிறைய இருக்குது மரத்தில். எப்போவுமே இந்த மரத்தில் காய் காய்ச்சி தான் இருக்கும் அந்த கேட்டு பக்கத்தில். அதுக்கு இந்த பக்கம் இருக்கிற மரத்தில் எப்போயாவது தான் இருக்குது. இதில் எப்போவுமே காய் இருக்குது. பறிக்கிறாங்க பாருங்கள். ஸ்டார் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் லைட்டாக மஞ்சள் கலர் வந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட. பச்சையாக இருந்தால் புளிக்கும். இது பாருங்கள் செரி. இது இந்த மாதிரி புளிப்பாக இருக்கும். இது ஜூஸ் போட்டும் குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பழத்துக்கு வந்து கொஞ்சம் வெயில் தேவை. அதனால் எங்கள் தோட்டத்தில் வந்து அவ்வளோவா இது காய்க்காது. ஆனாலும் நாங்கள் ஓரளவுக்கு எடுப்போம் இதை. செரி பழம் பாருங்கள், ஒரு 5-6 பழம் தான் கிடச்சிருக்குது. இன்னும் காஃபி பழம் சீசன் முடியல. பழம் நிறைய இருக்குது. எடுத்து எடுத்து இடித்து இடித்து ரெடி பண்ணி வைக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ இருக்குது. பறித்த பழங்கள்லாம் நல்லா இடிச்சிட்டு சதையை எடுத்து அந்த கொட்டையை காய வச்சுட்டு தோலை உரித்து நல்லா வறுத்துட்டு பவுடர் பண்ணி எடுத்து வச்சா சூப்பர் காஃபி. அது நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காஃபி பழமும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த பழம் வந்து இந்த வெரைட்டி வந்து அரேபியன் காஃபின்னு சொல்கிறது, ரொம்ப ஹை குவாலிட்டி இது. இந்த பாருங்க, இதுதான் கொட்டை. இதை இப்போ இடித்தோம்னா இதுலேருந்து ஒரு தோல் உறிஞ்சிரும். அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணுவோம் வறுத்துட்டு. இங்கே
இது பார்த்திங்கன்னா புளிச்ச கொய்யா. எத்தனை பேருக்கு தெரியும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சின்னதாக இருக்கும், புளிப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட. கடிச்சா ஒரு புளிப்பும் லைட்டாக ஒரு இனிப்பும் சுருக்குன்னு இருக்கும் அந்த பழம்.
ஒரு சவந்து புளிச்ச கொய்யான்னு சொல்கிறது. இது ஒரு பழம் கூட நமக்கு பழுக்கிறதுக்கு விடாது. எல்லா அணிலும் பறவைகளும் வந்து நல்லா சாப்பிட்டு போயிடும். இது நல்லா சாப்பிட்றதுக்கு புளிப்பும் இனிப்புமா இருக்கும். இங்கே பாருங்க, சீம கொய்யான்னு சொல்லுவாங்க இதை.
அவ்வளோதான் மக்களே, நம்ம தோட்டத்தை சுற்றி பார்த்தாச்சு, ராக்ஸியும் பார்த்தாச்சு. ரொம்ப நன்றி மக்களே. Thank you so much. Happy Sunday.